புதியுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள் ஈசனே சிவகாமி நேசனே தில்லை வாழ் நடராஜனே அண்ணாமலையாரின் அருளாசையுடன் இந்த செங்கதிர் உதித்த செவ்வாய்க்கிழமை காலைப்பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி இன்றைய நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் மிகச்சிறந்த வாஸ்து வல்லுநர் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர் மாற்றுமுறை மருத்துவர் பிருகநந்தி நாடிஜோதிடர் மலர் மருத்துவர் ரேக்கி ஹீலர் டாரத் ஜோதிடர் பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள் அவங்க கிட்ட நீங்கள் பேசுகிறோம்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஆறு ஐந்து என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க வாங்க அவங்க கிட்ட பேசலாம் வணக்கம் மேடம் வாழுகின்ற காலமெல்லாம் தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா தினம் பணிவோம் பச்சையம்மா தினம் பணிவோம் பச்சையம்மா எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம் வாழ்க வையகம் வளர்க விவசாயம் ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம் நற்பவி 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 உலகெங்கும் நற்பவி ஒலிக்கட்டும் அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும் யோகி சுரத்குமார் நன்றி நற்பவி சொல்லுங்கம்மா மேம் அது சிறந்த புகழ்பெற்ற வாஸ்து வல்லுநராக இருக்கீங்க மேடம் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம் அதாவது வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய டாஸ்க்கு மேடம் அந்த டாஸ்க்கை பண்ணுறதுக்கு நம்மலாம் படாத பாடுபடுறோன்றது எல்லாரும் அறிஞ்சது தான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் எடுத்துக்கிட்டோம்னா பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்டவங்களுக்கு திருமணம் ஆகாமலே இருக்கிறாங்க மேடம் அதெல்லாம் வந்து அதுக்கு அதுக்கும் வாஸ்து காரணமாக இருக்குமா அதுக்கான தீர்வு இருக்குங்களா மேடம் நிச்சயமாக இருக்குங்களா அதாவதுங்கம்மா ஒரு வீட்டில் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தில் மூன்று பேர் இரண்டு பேர் வந்து திருமணமாகாத சூழ்நிலையை இன்னைக்கு வாஸ்து குறித்த அறிவை புரிந்து கொண்டு நம்ம நிகழ்ச்சியில் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் வீட்டோட அவங்க வீட்டோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அங்கே வந்து கன்சல் அதாவது அப்பாயின்மெண்ட் வாங்கி டைரக்ட் விசிட் அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா அதுக்குண்டான பாதிப்புகள் என்ன அந்த இடத்துல என்ன சேஞ்சஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடுகள்லேயும் சொல்லிகிட்ருக்கேன் இதில் குறிப்பாக ஒரு வீட்டில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் திருமணமாகாமல் இருக்காங்க திருமண தடை அப்படின்னா நாற்பது வயது ஐம்பது வயது ஆன பிறகு கூட அந்த இடத்துல திருமணம் அப்படிங்கிறது இல்லைங்கிறத வந்து வாஸ்து தான் அந்த இடத்துல பாதிச்சுட்ருக்குங்கிறத புரிதலை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை நிறையவே எனக்கு கிடச்சிருக்கு அதில் இந்த வாரம் நான் பார்த்த இரண்டு வீடுகளோட வாஸ்து பற்றிய குறிப்புகளை சொல்கிறேன் உங்கள் வீட்டில் அது போல் இருந்தது அப்படின்னா அந்த மாற்றத்தை உடனே செய்து எத்தனை வயது ஆயிருந்தாலும் அந்த இடத்துல வந்து திருமணம் அப்படிங்கிறத நிகழ்த்தக்கூடிய வாய்ப்பு உங்கள் வீடு வச்சுருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க ஏன்னா ஒரு வீட்டில் வந்து வடகிழக்கு படி தென்கிழக்கு செப்டிக் டேங்க்கு சென் தென்களுக்கு கிணறு செ தென்களுக்குல டாய்லெட்டு தென்களுக்குல போர்வெல் இந்த இது போன்ற அமைப்புகள் உங்கள் வீட்டை ஒட்டி காம்பவுண்டுக்கு வெளியில் இருந்தாலும் உங்கள் காம்பவுண்டுக்குள்ளே உங்கள் வீட்டை ஒட்டி இருந்தாலுமே அந்த இடத்துல திருமண தடையை கொடுக்குது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் அந்த இடத்துல திருமணமாகாமல் இருக்காங்க அது போலவே வடக்கு முழுவதும் பக்கத்து வீடு இருந்து வடக்கு முழுவதும் அடைபட்ட வீடுகள்லேயும் இதே நிலை இருக்குது அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் தென்மேற்கு கட்டான ஒரு அமைப்பு ஒரு வீட்டுக்குள்ள கட்டா இருக்கும் அந்த இடம் வந்து அதுவும் அந்த இடத்துல வந்து திருமண தடையை உருவாக்கிட்டு இருக்கு அப்போ இது போன்ற அமைப்புகள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை நிச்சயமாக கவனித்து சரி பண்ணணும் இதில் முக்கியமாக ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெற்கும் மேற்கும் பள்ளம் உங்கள் வீட்டுக்கு அடுத்தது உங்கள் காம்பவுண்டுக்கு அடுத்தது தெற்கும் மேற்கும் பள்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் குழிகள் இருந்தாலும் அந்த இடத்துலையும் இது போன்ற திருமண தடைகள் இருக்குது அப்போ நாங்கள் ரொம்ப வருஷமாக இந்த வீட்டில் தான் இருக்கோம் முன்னாடிலாம் நிறைய எல்லா போன ஜென்ரேஷனில் எல்லாருக்குமே நல்லபடியாக திருமணம் ஆகிருந்தது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க ஆனால் அங்கே போய் நம்ம வந்து டைரக்ட் விசிட்டில் வந்து அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்கும்போது இந்த பள்ளம் அப்படிங்கிறது இது அந்த இந்த ஜென்ரேஷன் இந்த குறிப்பிட்ட ஒரு பத்து வருடத்துக்குள்ள தான் இந்த குழிகள் போர் போட்டோம் கிணறு ஏற்படுத்துகிறோம் அந்த இடத்துல வந்து ஒரு செப்டிக் டேங்க் போட்டோம் இல்லைன்னா சம்பு போட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க ஏன்னா அவங்க அதை மறந்துடுறாங்க இந்த வீட்டில் தானே இத்தனை பேர் கல்யாணம் ஆச்சு ஆனால் இந்த ஜென்ரேஷனில் மட்டும் ஏன் ஆகலை அப்படிங்கிற இது வாஸ்து ஒரு காரணமாக இருக்காது அப்படிங்கிற ஒரு புரிதலை அவங்களா மனசில் வச்சுருக்காங்க ஆனால் நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு மாறுதல் உங்கள் வீடு பர்ஃபெக்டாக இருந்தால் கூட உங்கள் பக்கத்து வீட்டில் அந்த குழிகள் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல திருமண தடையை கொடுக்குது செல்வ வளத்தை குறைக்குது ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்குது அப்படிங்கிறத இருப்பியல் அப்படிங்க இந்த ஒரு அற்புதமான சயின்டிஃபிக் சப் சப்ஜெக்ட் கிராவிட்டி சப்ஜெக்ட் இந்த இடத்துல இந்த மாற்றத்தை கொடுத்துட்டு தான் இருக்குங்கிறத புரிதலை கொண்டுவாங்க வாங்க இதற்கு கரெக்ஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் வந்து இந்த வாரம் நான் பார்த்த ஒரு வீட்டில் டோட்டலாக வடக்கும் அடைபட்டு இருந்துச்சு தென்கிழக்கு வடகிழக்கில் படி உள் மேலே மா ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு ஒரு படி அந்த இடத்துல போர்வெல் கிணறு செப்டிக் டேங்க் அந்த செப்டிக் டேங்க் மேலே டாய்லெட் இத்தனை தவறுகளும் இருக்கக்கூடிய வீட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் அதே போல் எந்த அமைப்புலையுமே அங்கே கரெக்ஷன் பண்றதுக்கே வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலையில அந்த வீட்டில் இருக்கிறவங்கள கா இந்த வீட்டை மாற்றிக்குங்க ஏன்னா அங்கே நாற்பத்தி மூன்று வயதாயும் அந்த மகனுக்கு திருமணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் அந்த வீட்டு பெண்ணே அந்த அந்த சொத்து மேலே கே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க இந்த சொத்துல எனக்கும் பாகம் வேணும் அப்படின்ட்டு அப்போ அந்த இடத்துல வந்து தென்மேற்கு தென்கிழக்கும் பாதிப்பில் இருக்கிறதுனால அங்கே இந்த வழக்கு அப்படிங்கிறதும் ஒன்று கொண்டு வந்துருச்சு அது போலவே அந்த பெண்ணோட பெண்ணுக்கு ஆர்டிசம் அப்படிங்கிறது ஏன்னா அந்த பெண் அந்த இந்த வீட்டிலேருந்து திருமணமாய் போன பெண்ணுக்கும் இந்த வீட்டோட வாஸ்து ஐம்பது சதவீதம் வேலை பார்க்குதுங்கிறதுனால அந்த பெண்ணுக்கு ஆர்டிசமில் ஒரு குழந்த பிறந்திருக்கு அப்போ ஏன்னா இந்த வடகிழக்கு படி அங்கேயும் வேலை பார்க்குது அப்படிங்கிற புரிதலை அவங்களுக்கு சொல்லிட்டு அந்த வீட்டை மா மாற்றிக் தான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும் ஏன்னா இந்த இத்தனை கரெக்ஷன் பண்ணி நீங்கள் ரிசல்ட் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் இதை இந்த வாஸ்து கரெக்ஷன் அப்படிங்கிறத பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து லேட் பண்ணிடுறாங்க ஏன்னா அந்த வீடு அந்த வாஸ்துவை அவங்களை கரெக்ஷன் பண்ண விடாது அப்போ அந்த இடத்துல இருந்து ஒரு மாறுதலை கொண்டு வந்துட்டு இந்த வீட்டை கரெக்ஷன் பண்ணி பிறகு அந்த வீட்டுக்கு குடி வரும்போது முழுவதமான தீர்வு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கரெக்ஷனை கொடுத்துருக்கேன் இன்னொரு வீட்லேயும் இதே போல தான் அந்த வீட்டில் இரண்டு பேர் திருமணமாகாமல் இருக்காங்க ஐம்பத்தி ஒரு வயதில் ஒருத்தர் நாற்பத்தி எட்டு வயதில் ஒருத்தர் ப்ளஸ் வந்து நாற்பத்தி அஞ்சு வயதில் ஒருத்தர் நாற்பத்தி ஐம்பத்தி ஒரு வயதில் இருக்கிறது அந்த ப அந்த தம்பியோட அந்த மகனோட சித்தி அவங்க அம்மா கூட பிறந்தவங்க அவங்களும் அங்கே திருமணமாகாமல் இருக்காங்க அக்கா பையன் அவங்க கூட வசிக்கிறதுனால அந்த வீட்டில் வசிக்கிறதுனால அவருக்கு நாற்பத்தேழு வயசில் திருமணம் ஆகலை நாற்பத்தஞ்சு வயசில் அவருக்கு சின்னவருக்கு இவங்க ரெண்டு பேரும் திருமணம் ஆகாமல் இருக்கிறத காரணம் காட்டி அவரும் திருமணம் பண்ணாமல் இருக்காங்க அந்த வீட்லேயும் இதே சூழ்நிலை தான் இந்த வீட்டை விட்டு மாறுதல் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் வேறு இடத்துக்கு நீங்கள் மாறிட்டு இந்த கரெக்ஷன் பண்ணிட்டு உள்ளே வந்தீங்கன்னா நிச்சயமா சிறந்த தீர்வு கிடைக்கும் ஏன்னா இது போன்ற வந்து திருமணமாகாத ஒரு சூழ்நூழ்நிலையில் இருக்கும்போது அந்த வீட்டில் ஒரு மனசோர்வு எந்த வேலையுமே சுறுசுறுப்பாக செய்ய மாட்டாங்க செய்ய செய்ய மா செய்யலை கூடுதலாம் அந்த வீட்டில் உள்ள ஒரு பொருட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய பொருட்கள் அந்த பொருளில வந்து அடக்கி வைக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது அங்கே வந்து அந்த எனர்ஜி தம்ப் ஆயிருக்கு ரேக்கி ஹீலர் நான் அப்படிங்கிறதுனால அங்கே உள்ள எனர்ஜியை ஃபீல் பண்ணுற ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிது அந்த இடத்துல வந்து எலி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் வீட்டுக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே நான் பெருச்சாளிலாம் ஓடுது அந்த அளவுக்கு அந்த வீட்டை வந்து சுத்தம் இல்லாத வச்சுருக்கேன் ஏன்னா அந்த வீட்டால் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து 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 அந்த வீட்டோட எனர்ஜி முழுவதும் நெகட்டிவாக மாறிடுச்சு அப்போ இது போன்ற விஷயங்கள் தான் இருக்கும் அந்த வீட்டுக்குள்ளே ரெண்டு பாம்பும் வந்திருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க இது பாம்பு பள்ளிகள் எலிகள் பெருச்சாலிகள் வை வசிக்கக்கூடிய நெகட்டிவான எனர்ஜி உள்ள இடத்துல ஒரு குடும்பம் வாழ்ந்தால் அந்த இடத்துல எப்படி சுபிட்சத்தை கொண்டு வர முடியுங்கிற புரிதலை கொண்டு வந்து சொல்லிக் கொடுத்துருக்கேன் கரெக்ஷன் அப்படிங்கிறத அந்த வீடு வீட்டில் பண்ணுறத விட இந்த வீட்டை ஒரு மாறுதல் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணியிருக்கேன் பண்ணுங்க அப்படிங்கிறத ஒரு தீர்வாக கொடுத்துருக்கேன் நிச்சயமாக இவங்க இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் சிறந்த தீர்வு கிடைக்கும் அந்த வீட்டை வீட்டிலிருந்து மாறும் பொழுது அப்படிங்கிறத இந்த இடத்துல உறுதியாக ஏன்னா இந்த வீட்டில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது அங்கேயே இருந்துட்டு நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறது நல்ல தீர்வு கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இதுபோல் உங்கள் வீடுகளில் தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்கா செப்டிக் டேங்க் எங்கே வச்சுருக்கீங்க சம்ப் எங்கே வச்சுருக்கீங்க போர்வெல் எங்கே போட்டிருக்கீங்க தென்கிழக்கில் என்னெல்லாம் பாதிப்புகள் உங்கள் வீட்டில் இருக்குது உங்கள் வீட்டோடய மாடி படிக்கட்டு எந்த இடத்துல எப்படி போட்டிருக்கீங்க உங்கள் மாடி படிக்கடியில் என்னெல்லாம் வச்சுருக்கீங்க உங்கள் வீட்டோட பொருட்கள்லாம் எப்படி வச்சுருக்கீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கவனித்து ச சிறந்த முறையில் மாற்றத்தை கொண்டு வரும்போது ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிரந்தரமாக கிடைக்கும் இருப்பியலின் துணையோடு நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி மேடம் நிகழ்ச்சியினுடைய முதல் காலர்கிட்ட பேசிடலாம் வணக்கம் நேரம் நல்ல நேரம் யார் பேசுகிறீங்க

கண் இருக்க வேண்டிய இடத்துல தான் கண் இருக்கணும் அப்போ தென்மேற்கு செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது அதற்குண்டான பாதிப்பை உறுதியாக கொடுக்கும் திருமண தடை வழக்குகள் ஆக்சிடென்ட்டு ஸ்பைனல் கார்டு பிரச்சனை கிட்னி பிரச்சனை அதை பொருளாதார முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலை ஆகாமத சூழ்நிலை திருமணமாக நாள் டைவர்ஸ் இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகள்லையும் மேஜரான இஷ்யூஸ் அந்த அந்த குடும்பத்தில் வசிக்கிறவர்களோட நட்சத்திர பலன் அவங்களோட ஜாதக பலனுக்கு தகுந்த மாதிரி பாதிப்பை கொடுத்தே தீரும் இதற்கு விதிவிலக்கு யாரும் கிடையாது அதனால வந்து இந்த செப்டிக் டேங்கை மாத்துறது தான் உங்களுக்கு சிறந்த தீர்வு வாய்ப்பு இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு மாறுதல் பண்ணிக்கோங்கம்மா இப்போ நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்க இந்த செப்டிக் டேங்க் அந்த இடத்துல தென்மேற்கில் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அதை சொல்லுங்க முன்னேற்றம் முன்னேற்றம் இல்ல அப்படினா பொருள் வரவு இருக்குங்களா ஆ வரவு தான் இருக்கு ஆனா அது அப்படியே டபுளா செலவாயிருது ம் இట్లా ஹெல்த்லாம் இப்படி இருக்கு எல்லாருக்கும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இது இல்ல இந்த வீடு வந்து இந்த மாதிரி தென்மேற்கு பாதிப்பு இருக்கும்போது இன்னைக்கு நல்லா இருக்கும் குடும்ப தலைவர் குடும்ப தலைவி குடும்பத்துல வசிக்கிற वारिसுகள் அவங்களுக்கு ஜாதக பலன்கள் ஏதாவது அவங்களோட ஜாதக பலம் குறையும் பொழுது இந்த வாஸ்து வந்து முழுமையான பாதிப்பை கொடுத்துருக்கு கொடுத்துரும் அதனால வந்து இது வந்து புரிதலாக கொண்டு வந்துட்டிங்க தென்மேற்கு செப்டிக் டேங்க் இல்லை இருக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்க இதை உடனடியாக தான் உங்களுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும் இவ்வளோ நாள் நல்லாருதாக இருந்தோம் இனிமேல் நல்லா இருந்துருவோங்கிறத நம்பிக்கை வைக்காதிங்க இது மோசமான ஒரு எஃபெக்டை கொடுத்துரும் மாற்றிக்குங்க வீட்டை நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி பரிகாரம் கிடையாது வாஸ்துக்கு திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே மலரடி சரணம் சரணமம்மா எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நர்ப்பவி. மேடம் நேயர்கள்லாம் வெயிட் பண்ணுறாங்க அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்கணும் மேடம் தென்மேற்கு முறையில் வந்து செப்டிக் டேங்க் போட்டுருக்க சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ளே அந்த வீடு அந்த கான்செப்ட் வந்து பண்ண முடியுமா மேடம் நிச்சயமாக பண்ணலாம் அவங்க அதாவது டைம் இல்லாதனால நம்ம அதை சீக்கிரமாக முடிக்க வேண்டியதாக இருந்தது இப்போ அவங்க கேட்டது என்னென்னா இந்த தென்மேற்குல செப்டிக் டேங்க் இருக்கிறதுனால பரிகாரம் என்னன்னு கேட்டாங்க நம்ம பரிகாரம் வாஸ்துக்கு பரிகாரம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன் ஆனால் இந்த தென்மேற்கு செப்டிக் டேங்க் பாதிக்காத அளவுக்கு அந்த வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிறத ஒரு கான்செப்ட் வடக்கை உச்சப்படுத்தி வடக்கில் இடம் இருந்தது அப்படின்னா வடக்கை உச்சப்படுத்தி அந்த இடத்துல வந்து ஒரு ரூம் கரெக்ஷன் பண்ணும்போது அந்த இடத்துல அவங்க தூங்கும்பொழுது இந்த தென்மேற்கு செப்டிக் டேங்க்கோட பாதிப்பு இல்லாத ஒரு நிலையை இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ண முடியும் அந்த இடத்துல வந்து அந்த வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத நம்ம காம்பஸ் வச்சு பார்த்து செக் பண்ணிட்டு இந்த ரூமை வடக்கை உச்சப்படுத்தி வடக்கு ஓப்பனாக இருக்கக்கூடிய ஒரு ரூமு எந்த ஃப்ளோராக இருந்தாலும் சரி செலக்ட் பண்ணி அந்த இடத்துல அந்த ரூமுக்கு ஏன்னா அதுதான் அவங்க வீடாக செயல்படப்படு போகுது ஏன்னா இந்த வாஸ்து அப்படிங்கிறது எப்போ வேலை பார்க்குது அப்படின்னா தூங்கும் பொழுது தான் அப்போ தூங்கக்கூடிய அந்த அறையை பக்கா வாஸ்துப்படி நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உட்டில் மரத்துலேயே கரெக்ஷன் பண்ணிவிட்டு அங்கே தூங்கும் பொழுது இந்த தென்மேற்கு செப்டிக் டேங்கோட பாதிப்பு இருக்காத நிலையை நிச்சயமாக உருவாக்க முடியும் சப்போஸ் ஃபஸ்ட் ஃப்ளோரில் முடியல அப்படின்னா மொட்டை மாடி வடக்கு நமக்கு வந்து என்ன அந்த இடத்துல வந்து நமக்கு பண்ண முடியக்கூடிய வா பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னா அங்கே ஒரு பத்துக்கு பத்து ஒரு ரூமை உச்சமான சூழ்நிலையில் அந்த ரூமை கரெக்ஷன் பண்ணி அங்கே தூங்கும் பொழுது மற்ற விஷயங்கள் எல்லாம் இவங்க சமைக்கிறது டெ ரெகுலராக அவங்க பயன்படுத்தக்கூடியது அவங்க கெஸ்ட்டு வந்தால் உபசரிக்கக்கூடியது வாஷிங்கு ச டாய்லெட்டு பயன்படுத்துறது இது எல்லாமே எந்த இப்போ இருக்கிற மாதிரியே பயன்படுத்திக்கலாம் இந்த தூங்கக்கூடிய ஒரு ரூமை மட்டும் இவங்க உச்சப்படுத்தி இவங்களுக்கு வந்து இருப்பியல் படி நம்ம எடுத்து கொடுத்து கரெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த செப்டிக் டேங்க்கோட பாதிப்பை நிச்சயமாக தவிர்க்க முடியும் உண்டான வாய்ப்பு வேணும் அப்படின்னா அவங்க இப்போ இவங்க கேட்டவங்க வந்து அப்பாயின்மெண்ட் என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டா டைரெக்டாக குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நாளில் அவங்க இடத்துக்கே போய் அந்த இடத்த செக் பண்ணி அவங்க வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து அந்த ரூமை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோன்னா அந்த ரூமில் தூங்கும் பொழுது இந்த செப்டிக் டேங்கோட பாதிப்பு நிச்சயமாக அவங்களுக்கு இருக்காது வாஸ்துக்கு தீர்வும் தான் இருக்குது பரிகாரத்துலையோ அங்கே அதுக்கு ஒரு கோவிலுக்கு போகிற இடத்துலையோ அந்த இடத்துல வந்து நிச்சயமாக அந்த மாற்றம் கொண்டு வர முடியாது ஒரு கோவிலுக்கு இப்போ தென்மேற்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னா முருகன் வழிபாடு பழனிக்கு போயிட்டு வாங்க திருப்பூர் திருப்போரூர் போயிட்டு வாங்கன்னு கூட நான் சொல்லியிருக்கேன் சொல்லும்பொழுது அங்கே போய் அந்த இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது இந்த வாஸ்துப்படி வீட்டை மாற்றக்கூடிய வாய்ப்பை இரையாற்றல் கொடுக்கும் இதை தான் புரிஞ்சுக்கணும் வாஸ்து மாறிடாது தெய்வத்தை வழிபடும் போது இந்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் ஆலய வழிபாடு பண்ணணும் வீட்டில் தெய்வங்கள் ஏற்றணும் இது வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட உருவாக்கிக்கணும் நிரந்தரமான வெற்றி விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி மேம் நிகழ்ச்சினுடைய அடுத்த அழைப்பாளர் கிட்ட பேசலாம் வணக்கம் நேரம் நல்ல நேரம் யார் பேசுறீங்க வணக்கம் நேரம் நல்ல நேரம் யார் பேசுறீங்க பாண்டிச்சேரி சுபாஷ் பேசுறேன் ஓகே வணக்கம் சார் உங்களுடைய வாசல் சம்பந்தமான கேள்வி மேடம் கிட்ட கேட்கலாம்

வடக்கு அதாவது ஒரு வீடு கட்டிட்டோம் ஒரு காம்பவுண்டு போட்டுட்டோம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும் அப்படிங்கறது கனவே காண முடியாது ஏன்னா ஒரு வீட்டுக்கு குடி போன பிறகு முன்ன இருந்த நிலையில இருந்து ஒரு வாடகை வீட்டில் கூட நல்லா இருந்திருப்போம் ஒரு சொந்த வீடு வந்து கட்டி வந்த பிறகு நமக்கு வந்து அதில் முன்னே இருந்ததை விட முன்னேற்றம் தடைபடுது அப்படின்னா அந்த இடத்துல நிச்சயமாக வாஸ்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு அந்த இடத்துல வந்து வாஸ்து கோ தவறுகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும் ஏன்னா இந்த இடத்துல வாஸ்து தவறு இருக்கும்போது தான் நீங்கள் வந்து இந்த ஒரு ஒரு பட்ஜெட் போட்டு இந்த வீட்டை கட்டிடலாம் நம்ம கையில் கையிருப்பு இவ்வளோ இருக்குது நம்ம ஒரு பேங்க் லோன் போட்டு வீடு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி கட்டும் பொழுது உங்களால் சில இடங்களில் கட்டடத்தை கட்டி முடிக்க முடியாது அது பண பிரச்சனைனாலும் இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகளால் கூட வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் ஆனால் வந்து நம்ம வீடு கட்டிட்டோம் காம்பவுண்டு போட்டுட்டோம் எல்லாமே நல்லா நடந்துருச்சுன்னு நீங்கள் நினச்சிட்டுருவீங்க ஆனால் ஒரே ஒரு கேட்டு வீடு கட்டிட்டீங்க பக்காவாக காம்பவுண்டு போட்டுட்டீங்க ஒரு கேட்டை தவறுதலாக வச்சுட்டிங்கன்னா கூட அந்த இடத்துல அந்த வாஸ்துவோட பாதிப்பு நிச்சயமாக இருக்கும் உச்சத்தில் வைக்க வேண்டியதாக நீச்சத்தில் வச்சுட்டா ஏன்னா ஒரு வீ ஒரு மனைக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு காம்பவுண்டோட கேட்டு அப்படிங்கிறதும் ஒரு வாய் மனிதனோட போல் வாய் கொண்டு போய் வயிற்றில் வச்சுட்டா என்ன ஆகும் அது போல தான் அதனால வந்து அந்தந்த அந்த கண் இருக்க வேண்டிய இடத்துல கண் இருக்கணும் மூக்கு இருக்க வேண்டிய இடத்துல மூக்கு இருக்கணுங்கிற மாதிரி வீட்டோட அந்தந்த விஷய விஷயங்கள் அந்தந்த இடத்துல இருக்கணும் அதற்கு குறிப்பாக சயின்டிஃபிக்காக சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைனில் நான் சொல்லக்கூடியது உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு உங்கள் வீ உங்கள் வீட்டை சுற்றி உள்ள தரைதளம் எப்படி லெவலில் இருக்குது உங்கள் காம்பவுண்டுக்கு வெளியில் வெட்ட வலி எப்படி இருக்குது ஏன்னா வெட்ட உங்கள் காம்பவுண்டுக்கு அடி அடியில் சரி வெளியில் இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து சோர்ஸ் தான் உங்களுக்கு உண்டான பொட்டென்ஷியல் கிடைக்கிது அப்போ அந்த தவறுகள் இருக்கும்போது அந்த இடத்துல இந்த பாதிப்புகள் இருக்கும் அதனால் வந்து வா படி வீட்டை செக் பண்ணி கரெக்ஷன் பண்ணிக்குங்க இப்போ இந்த மாதிரி வாஸ்து தவறுகள் இருக்கிற இடத்துல அந்த எனர்ஜி அப்படிங்கிறது சேஞ்சஸ் கொண்டு வந்துடும் அப்போ அந்த இடத்துல எல்லாமே ஒரு வீழ்ச்சி அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும் அப்போ இதற்கு நீங்கள் வந்து செய்யக்கூட செய்ய வேண்டியது நேர்கள் எல்லாருமே வாஸ்துக்கு வாஸ்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த அளவுக்கு கூட இப்போ எங்களால் பொருளாதாரம் இல்லை உங்களை கூப்பிட்டு எங்களுக்கு கரெக்ஷன் பண்ண வாய்ப்பு இல்லை அப்படின்னா உங்க வீட்டோட எனர்ஜியை ஃபர்ஸ்ட் மாத்தினீங்கன்னாவே இதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதற்கு நீங்க செய்ய வேண்டியது ஒரு தொட்டியில தொட்டார்சி நீங்கள் செடியும் கருந்துளசி செடியும் ரெண்டையும் ஒன்றா வச்சு வளர்த்த ஆரம்பிங்க உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த மனைக்கு நிச்சயமாக கிடைக்கும் அது போலவே இந்த மாதிரி வாஸ்து தவறுகள் இருக்கலாம் எங்களுக்கு நிறைய கடன்கள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய சில பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்த்து கலந்து கொடுக்கணும் உருளைக்கிழங்கு தக்காளி கேரட் வெல்லம் உருளைக்கிழங்கு தக்காளி கேரட் வெள்ளம் இது நாலும் நான்கு கிரகங்கள் சார்ந்தது இதை நாளையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி ஒரு மாட்டிற்கு வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு மாட்டுக்கு காலையில் ஆறு டு ஏழு சுக்கரஹோரையில் தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க உங்கள் கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி அழைப்பு நன்றி சுபாஷ் சார் வணக்கம் நேரம் நல்ல நேரம் யார் பேசுகிறீங்க வணக்கம்மா வணக்கம் சொல்லுங்கம்மா யார் எங்கேருந்து பேசுகிறீங்க

கிழக்கு சார்ந்த டிகிரி உங்க உங்க மனையில உங்க வீட்டுல பாதிப்பு இருக்கு அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியை செக் பண்ணி அந்த இடத்துல வீட்டுக்கு வெளியில உள்ள மேடு பள்ளங்களை கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல தீர்வு கிடைக்கும் உங்க இளைய மகனுக்கு திருமணம் ஆகும் ஏன்னா நீங்க வந்து வடமேற்குல நீங்கள் அடுப்பு எரியுதுன்னு சொல்கிறீங்க அந்த எடு அடுப்பு எரியக்கூடிய இருபத்தி ரெண்டு டிகிரி நம்ம செக் பண்ணணும் அந்த ஒரு அடுப்பை மாற்றி பொழுதுமே அந்த இடத்துல வந்து முழுமையான தீர்வு எடுக்க முடியும் நான் சொல்லக்கூடிய வாஸ்து சயின்டிஃபிக்கான வாஸ்து உங்களுக்கு வீட்டுக்கு டைரக்ட் விசிட் வராமல் நிச்சயமாக இதில் வந்து பலன் கிடைக்கவே கிடையாது கிடைக்காது சும்மா மேப் வச்சு வாசி பார்க்குற விஷயம் சரவணாதேவி இருப்பியலில் கிடையாது அதனால டைரக்ட் விசிட் எங்களுக்கு பொருளாதாரம் இல்லை இந்த மாதிரி சாக்குப்போக்கு சொல்கிறது விட்டுட்டு ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை செக் பண்ணி இருப்பியல் படி பதினாறு பிரிவுகளை முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே செக் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பதினாறு செல்வங்களும் தொடர்ந்து உங்கள் குடும்பத்துக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அந்த இடத்துல அந்த முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே செக் பண்ணி கரெக்ட் பண்ண வீட்டில் அடுத்து வரக்கூடிய வம்சம் பிறக்கக்கூடிய குழந்தைங்களோட ஜாதகம் அற்புதமா இருக்கும் அவங்களோட வாழ்க்கை தரம் சூப்பராக இருக்கும் இது போன்ற நல்ல அற்புதமான அதிசயங்களையும் மெராக்கிள்ஸையும் வச்சிருக்கக்கூடியது சரவணாதேவி இருப்பில் த்ரீ சிக்ஸ் நைன் அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறது பக்காவாக பண்ணணும் வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரே ஒரு ரூமை மட்டும் கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிரந்தர தீர்வு சுபிட்சம் வாழ்க்கை தரம் ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கிக்கணும் இதை உருவாக்கிக்கிறதுக்கு தான் இந்த துளசி செடியும் நீங்கள் வந்து க தொட்டார் சொன்னீங்க ஒரு ஒன்று போல் ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்த ஆரம்பிங்க உங்கள் வீட்டை வா வாஸ்துப்படி மாற்றக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் உறுதியாக நிச்சயமாக கொடுக்கும் பிளஸ் வந்து ஏழு நான்கு ஒன்று அப்படிங்கிற பிர பிரபஞ்சத்தோட அலைன்மெண்ட் ஆகக்கூடிய இந்த எண்களையும் எழுதுங்க அப்போ வந்து பிரபஞ்ச தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்போ உங்களோட நல்ல எண்ணம் சிந்தனைகள் புறம் பேசாத ஒரு சூழ்நிலை ஏமாற்றாத ஒரு சூழ் மனநிலை எல்லாம் நீங்கள் கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீடும் வாஸ்துப்படி மாறிடும் தொடர்ந்து இந்த எண்ணெய் பதிவுகள் நல்ல பதிவுகளாக அந்த இடத்துல இருக்கும் எண்ணங்கள் எண்ணெய் மாற்றம் தான் ஃபஸ்ட்டு வரும் வாஸ்து கரெக்ஷன் பண்ணும்போது இதை உருவாக்கிக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து ஏன்னா நம்ம முன்னோர்கள் மூதாதையர்கள் இது போல நல்ல சிறந்த எண்ணங்களோட எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க சிறப்பாக வாழ்ந்தாங்க அதனால நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து பார்த்து அது போன்ற வாழ்க்கை நெறிக்கு நம்ம வாங்கும் பொழுது சிறந்த மாற்றம் முன்னேற்றம் விஸ்வரூப வெற்றி எல்லாருக்குமே கிடைக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி மேடம் வாஸ்து குறித்த பல தகவல்களையும் எங்களுடைய அரங்கிற்கு வந்து பகிர்ந்து கொண்ட மிக்க நன்றி மின்னது என் மாளிகை பாறை கற்பன்னசாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதியுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது தாழ்ந்த நன்றிகள் நற்பவி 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 யோகி ராம்சூரத் குமார் நன்றி இந்த வாரமும் எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்ருக்கேன் என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும்னா என்னோட நம்பரில் நீங்கள் கால் பண்ணி உங்களோட அட்ரெஸை கொடுத்துட்டீங்க அப்படின்னா டேரெக்ட் விசிட் உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் இடத்த செக் பண்ணி வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட் படி உங்கள் வீட்டை கரெக்ஷன் பண்ணி சிறப்பான மாற்றம் முன்னேற்றம் கொண்டு வர முடியும் பயன் வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன் நற்பவி யோகி ராம் சுரத்குமார் நன்றி இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும் புதியுகத்துடன் இணைந்திருங்கள் மகிழ்ந்திருங்கள் நன்றி வணக்கம்